பூவே செந்தூரே, நான் எங்க போனாலும் நீ என்ன வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, தெரியலனா? ஆ okay, turn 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 turn.
Oh.
Okay, hi guys, welcome back. Hi, இப்படி நம்ம சொல்லணும். Hi guys, welcome back and hi Anufians, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்கள் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி லக்கியோட முடி எப்படி பறக்குது. ஸோ நீங்கள் பேக்கெட் இல்லையா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், தெரியாது சத்தியமா. Hi guys, welcome back and hi Anufians, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா என்னோட ஃபேவரட் kurthi haul video தான் பார்க்க போறோம். ஹால் வீடியோ சொல்லலாம் அண்ட் ட்ரெஸ்ஸிங் வீடியோ சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். ட்ரெஸ்ஸிங் வீடியோவில் அது என்னது, நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை நான் வந்து ஹால் வீடியோ போட போறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஹால் வீடியோ. டேய் இவனை வச்சுட்டு டேய் எங்கடா திரும்பின, டேய் இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா. இவனை வச்சுட்டு சமாளிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். இவனை நீ ஃபோக்கஸ் பண்றியா? ஓகே, இன்னும் இருந்து டேய் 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 திரும்படா, டேய் டேய் திரும்படா திரும்படா திரும்படா, இங்க பாரு, இங்க இருக்க, come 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 on. So இதுக்கு வந்து நான் என்ன அந்த ப்ராடக்ட் ப்ராடக்ட் இல்லை, ஐயோ நான் அந்த பர்சனோட அந்த இது லாக் பண்ணல. ஏன்னா வந்துட்டு அதுல நமக்கு இந்த இது கிடைக்காது அப்படின்க்காக. நான் இப்ப நான் எதை வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் மோஸ்டா ஆ கொப்ப மவன் எனக்கு வலிக்குதுடா காலு, காலை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கான். அதனால நான் எங்க போனாலும் ஃபோக்கஸ் ஆகுற மாதிரி அது வச்சா அது இன்னும் நான் அதை செட் பண்ணல, அதனாலதான் அது வேற அங்கேயும் ஃபோக்கஸ் ஆகுது. டேய் கொப்ப மவனே ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க கைஸ். என்னடா உன் பிரச்சனை, வீடியோ எடுக்க விட மாட்டியாடா? ம் போடா அங்கிட்டு. Come come come. So நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டது, இது ஃபர்ஸ்ட் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணல. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆளை தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். அது என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் என்ன வைக்கலாம்னு சத்தியமா எனக்கு தெரியல. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கிம்பிள். நான் அன்சா கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்து நேத்து வந்து எனக்கு இந்த கிம்பிள் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம சிங்கிளா வீடியோ எடுக்கிறது எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு. இதா இருந்துச்சுன்னா நான் இப்படி போனா இது இப்படி வரும், நான் இப்படி போனா இது இப்படி வரும். ஸோ எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும். ஸோ அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கிம்பிளை வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இவன் வேற இந்த இது மேலே ஏறிட்டு இருக்கான், விழுந்துருமோன்னு பயமா இருக்கு. ஓகே, ஸோ இனி எனக்கு வந்து ஒரு சூப்பரான பேர் வைக்கணும். ஆனா நான் இன்னும் அந்த பேர் வந்து செலக்ட் பண்ணல.
உங்களுக்கு ஏதாச்சும் இந்த கிம்பிளுக்கு ஒரு அழகான பேர் வைக்கலாம்னா நீங்க என்ன பேர் வைக்கலாம் சொல்றீங்களோ அந்த பேர் நம்ம வைக்கலாம். ஓகேவா? என்கிட்ட இருக்க நிறைய கலெக்ஷன்ஸ் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒன்னொன்னா எடுத்து காட்டுறேன். ஓகேவா? ஆல்ரெடி நீங்க தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. வந்து உங்களுக்கு ஒன்னொன்னா வந்து எடுத்து நான் வந்து வியர் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்க யாராச்சும் காலேஜ் போயிட்டு இருக்கீங்க இல்லை ஒர்க் போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே கம்மியான ப்ரைஸ்ல தான் நான் வாங்கி வச்சிருக்கேன். அதனால இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்கேஸ் எனக்கு வந்து நான் எந்த ஷாப்ல பை பண்ணேன் இல்லை நான் எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தெரில தெரிலன்னு சொல்லி நான் சொன்னாலும் நான் வந்து உங்களுக்கு சைட்லேயே நான் கொடுக்குறேன். சரியா? ஏன்னா நான் வந்து எடிட் பண்ணும்போதே வந்துட்டு நான் உங்களுக்கு சைட்ல வந்து நேம் தரேன், நீங்க அதை பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம சீக்கிரம் வீடியோ போகலாமா? நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். ப்ராப்ளம் வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் வந்து இவனை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். தெரிஞ்சுதா? இவன் தான் மேலே போயிட்டான். டே, இதை நான் வந்து இன்னும் கரெக்டாக ஆப்ரேட் பண்ணி பழகணும். அப்பதான் வந்துட்டு இவன் வந்துட்டு என்னோட சொல் பேச்சு கேட்பான். இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் வந்து இதை வச்சு இவனை நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அதுக்குள்ள அடிக்கடி திரும்பிடுவான். டே, இங்கிட்டு பாடுறா. ஓகேவா? ஸோ இவன் வந்து என்னோட செல்லக்குட்டி. நீ வந்தா இன்னையிலேருந்து என்னோட கேமராமேன். இவன் தான் வந்து நம்மளுக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுக்க போறான். ஓகே, நான் வந்து இதுல நிறைய குர்த்திஸ் வந்து டே டே கீழே பாடுறா டே நிறைய குர்த்திஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னொருத்தன் எங்க தெரியுமா ஒளிஞ்சிட்டு இருக்கான்? இதெல்லாம் நான் செட் பண்ணி வச்சேன்னா இவன் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கான் மட்டும் பாருங்களேன். டேய், உனக்கே நியாயமா இருக்காடா? டேய், எங்கடா உட்கார்ந்துட்டு இருக்க? ஆ டேய், என்னடா பட்டக்ஸ காட்டுற? டேய், இங்கே பாருடா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? ஆளு சைஸும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன ப்ராடக்ட் போட்டு பார்க்க போறேன் அப்படின்னா இந்த ஒரு குர்த்தியை தான் வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ வந்து போட்டு பார்க்க போறேன். ஸோ நான் இது வந்து இது வந்து நான் இந்த டேக் ப்ரைஸ் கூட நான் வந்து இது பண்ணல. ஸோ இதோட ப்ரை இது வந்து நம்ம எங்க இருந்து வாங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ப்ரைஸ் எல்லாம் கட் பண்ணிடுவோம். உம் இது எங்க இருந்து வாங்கணும்? ஒன் செகண்ட் கைஸ், நான் எங்க இருந்து வாங்கினேன்னு எனக்கே மறந்து போச்சு. இதை வந்துட்டு பிளேம் it on fashion அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் இந்த குர்த்தி வாங்கினேன். ஸோ இதோட ப்ரைஸிங் வந்துட்டு ரொம்பவுமே கம்மியாக ஆஃபர்ல வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? அவங்களோட பேஜ் வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். நான் எது எது எங்கெங்க வாங்கினேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அங்கே போய் ஆர்டர் போட்டுக்கலாம். இதை நான் இப்போ வேர் பண்ணட்டுமா? ஸோ ஃபர்ஸ்ட் குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இது என்ன கலர்னு எனக்கே தெரியல. இது வந்து ஒரு மாதிரி ஒரு பிங்க், அப்புறம் வந்துட்டு ஒரு பிளாக், அப்புறம் ஒரு ப்ரௌன், இதெல்லாம் மிக்ஸ்டாகி வந்த கலர். நான் வந்து கீழே இது இருக்கனால இதை பார்த்து பேசுறேன், நான் அதை பார்த்து பேசுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிங்க் கலர் அண்ட் பிளாக் இதெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்மஜ்ஜான கலர்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பேஜ் பிளேம் it on ஃபேஷனுங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் பை பண்ணது. ஸோ நம்ம வெளியே எங்கேயாச்சும் போகிறோம், ஒரு ஒர்க் போகிறோம், ஒரு காலேஜ் போகிறோம் அப்படிங்கும்போது இது வந்து ஒரு சூப்பரான அவுட்ஃபிட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு cut top, side cut top, ஓகேவா? இது வந்து நம்ம காலேஜ் அண்ட் ஒர்க்கு வந்து போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நமக்கு த்ரீ ஃபோர்த்தில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டாப். எனக்கு இதுலேயும் வந்துட்டு ஒரு க்ரஷ் டைப் வந்து இருந்துச்சு. நான் அது வாங்கலாம்னு நினச்சேன். பட் வந்துட்டு சரி ஓகே, அது வந்து இப்போ ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களா, ஏன்னா அவங்க கிட்ட போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாம் சீக்கிரமா தீர்ந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வந்து வாங்கியிருந்தேன். செகண்ட் குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ஒரு க்ரீனிஷ், இது க்ரீனிஷ்ன்னு சொல்லலாம், ஆனால் க்ரீன் தான், பிஸ்தா க்ரீன் இருக்கு இல்லையா அது. ஸோ இதோட டாப் பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது பாட்டம் இல்லை. ஸோ இதோட ஷால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ தலைக்கு நம்ம இப்படி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஒன் சைடாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வாங்கி எவ்வளோ கிட்டத்தட்ட எங்களுக்கு கல்யாண டைம்ல எங்கள் விருந்துக்கு வந்துட்டு கொடுத்த ஒரு ட்ரெஸ்ஸு. பட் இப்போ வரைக்கும் நான் இந்த ட்ரெஸ்ஸை போடவே இல்லை. ஏன்னா நான் இன்னும் சைடு அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் போடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு டைட்ஸ், அதுக்கப்புறமா வந்துட்டு இது வந்து சைடு கட் கிடையாது, இது வந்து ஒரு அம்பர்லா கட், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு white legging or white palazzo இதெல்லாம் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்துட்டு இது வந்து எனக்கு விருந்துக்கு வந்தது தான். அதனால எனக்கு ஐடியா இல்லை அவங்க எங்கே வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. முதல்ல துபாய் ஷாப்பிங் அப்படின்னு ஒரு ஒரு ஷாப் இருக்கு, இன்கேஸ் அங்கே கூட வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாம் அங்கேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எஸ், தேர்ட் குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காட்டன் குர்த்தி. இதோட ஷால் வந்து செம்ம லென்த்தாக இருக்கு, உங்களுக்கே தெரியுது எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு. ஒன் சைடாக போடுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி டபுள் சைடாக நம்ம போடுறோம், மோஸ்ட்லி நிறைய கேர்ள்ஸ் வந்து இந்த மாதிரி டபுள் சைடாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட பேஜ் வந்துட்டு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, நான் அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு கீழே சின்னதாக ஒரு இது இருக்குல்ல அதில் நான் கொடுக்குறேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் காட்டன். இது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் மோஸ்ட்லி வாங்கினேன். இது வந்து என்ன பேஜ், ஏதோ ஒரு பேஜ் நான் சைடில் போடுறேன், ஓகேவா? அண்ட் ஃபேண்ட் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் இருக்குல்ல, இந்த ஷாலோட இந்த டிசைன்லேயே வந்துட்டு நமக்கு ஸ்ட்ரைட் ஃபிட் கொடுத்துருக்காங்க. சேம் அதே பேட்டர்ன் வந்து நம்மளோட இதுக்கு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் அண்ட் த்ரீ ஃபோர்த்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சூப்பராக டிசைன் வச்சிருக்காங்க. இது நல்லா இருக்கு இந்த டிசைன். மோஸ்ட்லி நான் இந்த காட்டன் குர்த்தில இந்த டிசைன் பார்த்ததில்ல, பட் இதுல வந்து ரொம்ப சூப்பராகவே வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனாவது, one two three three four, இது எத்தனாவது குர்த்தி? யா, ஸோ ஃபோர்த்து குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ இந்த வீடியோ எப்படி தெரியுமா இருக்கு, இந்த சின்ன குழந்தையில எல்லாம் வந்துட்டு அந்த டிவியில போட்டு நம்ம அதை வந்து நம்ம அதை எதுவும் வாங்க மாட்டோம். பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த ஆறு சாரி ஏழு சாரி இந்த விலைக்கு, ஐந்து குர்த்தி இந்த விலைக்கு சரி விட்பாங்களா, அந்த மாதிரி நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஓகே பரவாயில்ல.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து தான் இது. ஒன் டூ த்ரீ ஃபோர், ஆமாம் இது வந்து ஃபோர்த்து குர்த்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா மியா புட்டிக்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கினது. இதுவுமே வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இதில் இது வந்து ஷால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் சிம்பிளாக தான் இருக்கும். பட் வந்து இந்த சுடிதார் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒர்க்குக்கு போகிறோம், காலேஜ்க்குலாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குர்த்தி வந்து நான் ரொம்ப அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ வந்துட்டு இதோட ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இதுவும் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி தான், ஃப்ளாசோ மாதிரி. ஃப்ளாசோ ரொம்ப பெருசாக இருக்கும், லைட்டாக இருக்கும். வந்துட்டு தெரியுதா உங்களுக்கு இந்த ஃபேண்ட்டு இந்த மாதிரி இருக்கும் இதோட ஃபேண்ட்டு. அண்ட் ஷால் வந்துட்டு நம்ம ஒன் சைடும் போட்டுக்கலாம், டபுள் சைடு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போடலாம். இது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வந்து ஷால் வந்து வியர் பண்ணிக்கலாம். இந்த சுடிதாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். என்கிட்ட மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் என்கிட்ட பிங்க் கலரே இருக்காது, ஆனால் இப்போ நிறையா பிங்க் கலர் இருக்கு. இது என்னோட புது வாட்டர் பாட்டில், காமிச்சிருக்கேன் போன வீடியோலயே. அடுத்து வந்துட்டு இப்போ இது ஃபோர்த் ஆச்சா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஃப்த்து குர்த்தி. இது வந்துட்டு ஒரு லாங் குர்த்தி மாதிரி இருக்கும், ஒரு ஃபுல் ஃப்ராக் மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மியா பியூட்டிக்ஸ்ல இருந்து தான் வாங்கினது. நீங்கள் என்னோட ரீசெண்ட் வீடியோல பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் இந்த ட்ரெஸ் நான் போட்டிருக்கிறது. இதோட ஷால் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம தலைக்கு போகிற ஷால் வந்துட்டு நமக்கு அவ்வளோ லென்த் இருக்காது. பட் இந்த ஷால் வந்துட்டு ரொம்ப லென்த்து. அது இல்லாமல் இதோட அந்த சைட் டிசைன்ஸு அண்ட் இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு இப்படி ஒரு கட் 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 மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆலியா கட் மாடல் நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு மாடலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதுல நிறைய கலர்ஸ் அவங்களோட பேஜில் இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து க்ரீன் கலர் சுடிதார் என்கிட்ட இல்லை அப்படி சொல்லிட்டு, ஹே மேன் கீழே வா மேன், டேய் டேய் நான் இங்கே இருக்கேன்டா, இப்படி கீழே. ஆ அப்பப்போ இவன் வந்து மேலே ஏதோ ஃபோக்கஸ் பண்ணணும்னு மேலே போயிடுறான். ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு இந்த கிம்பிள் வச்சு யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் கூடிய சீக்கிரம் நம்ம வந்து இதை பழகிடுவோம், ஓகேவா? அண்ட் வந்து இந்த குர்த்தி வந்துட்டு இதோட ப்ரைஸிங்குமே வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்க. இவங்களோட பேஜோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் அதுவுமே வந்து செக் பண்ணி பாருங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறோம், ரீசெண்ட் டைம்ல நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறக்கும் போது கூட இந்த குர்த்தி நான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் வேணா நீங்கள் மறக்காம வாங்கிக்கோங்க, ஓகேவா? ஸோ இது இதோட நம்ம வந்துட்டு ஹே அங்கே யார் இருக்கா இப்படி திரும்பு, ஹே டர்ன். ஸோ நீங்களுமே வந்துட்டு இந்த குர்த்தி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காம நீங்களும் இந்த குர்த்தி வாங்கலாம். என்னோட இன்னும் ஒரு ஃபைவ் குர்த்திஸ் இருக்கு. ஏய் எங்கடா போற, இப்படி வாடா, ஏன்டா? ஸோ வந்துட்டு நம்ம இன்னுமே வந்துட்டு எங்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்ட் டூ வேணும், அந்த கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நீங்க கீழே கமெண்ட்ல வந்துட்டு ரெட் ஹார்ட், ரெட் ஹார்ட் வேண்டாம், ரெட் ஹார்ட் சொல்றாங்க, எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதோட பார்ட் டூ என் hijab collections, abaya collections, saree collections, jewel collections, earring collections எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஹால் வீடியோவாக போடுவோம், ஓகேவா? அண்ட் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா? கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தானே சீக்கிரமாக போய் எடிட் பண்ண முடியும். ஓகே காய்ஸ், பாய். நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை நிறைய மீட் பண்ணுறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் வந்துட்டு இந்த கிம்பில் நான் சூப்பராக, ஏன்னா இப்போ என் வந்துட்டு இதில் வந்து ஒரு ஆப் கொடுத்துருந்தாங்க, அந்த ஆப் மூலமாக தான் இதை வந்து ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் அந்த ஆப் வைக்கலாம், அதில் தான் வந்துட்டு நம்மளோட ஃபேஸ் நான் எங்கே போனால் இப்போ ஒரு ஒரு டைம் மேலே போயிடுது இல்லையா, அப்படி மேலே போகாமல், ஏன்னா இப்போ இது வந்து என் கையை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்மளோட ஃபேஸ் மட்டுமே ஃபோக்கஸ் ஆகணும். நான் இந்த சைடு போனால் இந்த சைடு வரணும், இந்த சைடு போனால் இந்த சைடு வரணும் அப்படிங்கிறது வந்துட்டு கரெக்டாக செட் பண்ணி வைக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கிரிட்டிக் ஒரு மாதிரி இதாக இருக்குது, பட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது யாருக்காச்சும் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி கிம்பிள் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் யூடியூப்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? நான் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன், எங்கே வாங்கணும் அப்படிங்கலாம் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா? Tata. I'm so tired. I'm I'm so tired. Tata, bye. போதும், இப்போ மட்டும் அப்படியே திரும்ப வேணும். ஐத்தலக்கா ஐ வாட்.